வணக்கம் மாணவர்களே, இன்று இல்லறவியல் இல்வாழ்க்கை ஒரே ஒரு குறளை மட்டும் சொல்லி இல்வாழ்க்கையின் அர்த்தத்தை புரிந்து கொள்ள கொள்ளுங்கள். அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் அப்படின்னு வள்ளுவர் பிரித்தார். அறத்துப்பாலிலே முதலில் பாயிரவியலும் பாயிரவியல், அப்புறம் இல்லறவியல், துறவு துறவறவியல், ஊழியல், இதுதான் அறத்துப்பால். இன்றைக்கு இல்லறவியல் பார்க்கிறோம். பாயிரவியல் அப்படிங்க நிறைய வீடியோ போட்டாச்சு. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. இது முதல் குறள். பதினோரு கடமைகள் செய்ய வேண்டும் ஒரு குடும்பம் நடத்துபவன், ஆணித்தனமாக சொல்லுவார் வள்ளுவர். அது என்னடா பதினோரு கடமைகள்? இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. முதல் மூணு பேர் சொல்றார். துறவிகளை பாதுகாக்கணுங்கிறாரு. அடுத்தது வானப்பிரஸ்தர் அப்பா அம்மா. துறவிகளிலே ரெண்டு வகைப்படும், பௌத்திக பிரம்மச்சாரி, நைத்திக பிரம்மச்சாரி. அது என்ன பௌத்திக பிரம்மச்சாரி நைத்திக பிரம்மச்சாரின்னா, ஒருவன் கல்வி கற்கும் வரை பௌத்திகன் சொல்றது முடியுங்களா? இதை வறுமையுற்றவன் யாரா இருந்தாலும் சரி, அவனுக்கு படிக்கிறதுக்கு வசதி இல்லை, நோட்டு புத்தகம் வாங்க வசதி இல்லைன்னா ஒரு இல்லறம் நடத்துபவன் தான் அவனுக்கு உதவி செய்யணும். துறவிக்கு உதவி செய்யணும். துறவின்னா எதுக்கு உதவி செய்யணும்? அவன் தான் முற்றும் துறந்தவனாச்சா, அவனுக்கு எதுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஒரு துறவி இறைவனை அடைய துறவு கொண்டால் அவனுக்கு உண்ண உணவு, உடுத்த உடை. ஒரு காவி வேட்டி வாங்கணும்னா கூட எங்கே போய் வாங்குவான்? காசு வேணும், பற்று இல்லாதவன். ஒரு குடும்பம் நடத்துவன் தான் அவனுக்கு வாங்கி கொடுக்கணும். இது ரெண்டும் மிக முக்கியம். மூணாவது அவன் சொல்லுவார், அப்பா அம்மா வானப்பிரஸ்தர் பாதுகாக்கணும். இது என்ன சார் எங்கள் அப்பா அம்மாவை பாதுகாக்க தெரியாதா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நிச்சயம் நைன்டி நைன் பர்சன்ட் யாரும் அந்த மாதிரி செய்யறதில்லை. நீ குழந்தையா இருக்கும்போது உனக்கு மலம் போகும், ஜலம் போகும், எல்லாம் தொடச்சி விட்டு கழுவி விட்டு சோறு ஊட்டி வளர்க்குறாங்க. இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் நல்லா படிக்க வைக்கிறாங்க, நல்லா வசதியாக வாழணும்னு எல்லா உதவிகளும் தனக்கு இருக்கோ இல்லையோ தான் பிள்ளைங்களுக்கு செய்வாங்க. நல்ல பெற்றோர்கள் அப்படி இருந்தால் தான் அவர்கள் பெற்றோர்கள். அந்த பெற்றோர்களுக்கு வருங்காலத்திலே எதிர்காலத்திலே வயதாகிவிடும். தொண்ணூறு வயதாகினா நடக்க முடியாது. எழுந்திரிச்சு சில பேர் இப்போ யூரின் போக முடியாது, மலம் கழிக்க முடியாது, அந்த மாதிரி நிலைமை வரும். நீ குழந்தையாக இருக்கும்போது அவர்கள் உன்னை பார்த்து கொண்டார்கள். அவர்கள் வயதான பிறகு ஒரு குழந்தை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நிலைமை அவருக்கு வந்துடும். அப்போ பாதுகாக்க யாரு? பக்கத்து வீட்டில் உள்ளவனா வந்து அவருக்கு கால் கழுவி விடுவான், யூரின் போன தூக்கி கொண்டு விடுவான். இந்த வேலையை அப் மகன் தான் செய்யணும். நான் சொல்றது புரியுங்களா? வானப்பிரஸ்தர் அதுக்கு தான் அப்பா அம்மாவை காப்பாற்றணும். ரெண்டாவது அப்பா அம்மா, ஒரு நிமிஷம் சாதுங்க. ரெண்டாவது அப்பா அம்மா எந்த ஒரு தாய் தந்தையும் கடைசி வரைக்கும் தான் மகனோ மகளோ நல்லா இருக்கணும்னா எந்த காரியமும் செய்வான். உன்னை கடைசி வரைக்கும் வாழ வச்சு படிக்க வச்சு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும்னு அவன் தான். பேர்பட்ட தாய் தகப்பன் வயதான காலத்திலே இருக்க இடம், உண்ண உணவு, உடுத்த உடை, இந்த மூணு நீ கொடுத்தே ஆகணும் அவசியம், கட்டாயம். அப்படி கொடுக்க தருவினால் நீ சிறந்த பிள்ளை அல்ல. ஒன்று இதுதான் முதல்ல மூணையும் சொல்கிறாரு. பதினோரு கடன் சொல்வார். கடனை மட்டும் சொல்கிறேன், இது இன்னைக்கு போகிறோம். இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும். துறவிகளை பாதுகாக்க வேண்டும், பௌத்திக பிரம்மச்சாரியை பாதுகா பாதுகாக்க வேண்டும், நைத்திக பிரம்மச்சாரி என்பவன் துறவி, ஆயுள் முழுக்க இறைவனையே நினைத்து கொண்டிருப்போம். வானப்பிரஸ்தர் அப்பா அம்மாவை காப்பாற்றோம். அடுத்தது துறந்தார்க்கும் துவாதார்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை அப்படிம்பாரு. அதில் ஒரு மூணு பேர், ஆறு பேர். அப்புறம் தென்குலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் தான் எனும் ஐம்புலத்தோர் ஒன்பது தலை, அதில் ஒரு அஞ்சு சொல்கிறார். ஆறு அஞ்சு பதினோரு கடமை ஒரு இல்லறம் நடத்துபவன் செஞ்சி ஆகும் கட்டாயம். அடுத்து என்னென்ன கடமை என்பதை நாளை வீடியோவில் பார்க்கலாம். லாங் வீடியோ நிறையா போட முடியலை, வீட்டில் ரூமில் பொண்ணு இருக்க தொட்டு. நான் ஒரு வாரம் கழித்து தொடர்ந்து லாங் வீடியோ பார்க்கலாம். ஒவ்வொரு குறளின் விளக்கமும் முழுமையாக நான் அர்த்தத்தோடு இலக்கண இலக்கியத்தோடு சொல்லித் தருகிறேன். நன்றி மாணவர்களே, நன்றி, வணக்கம்.